அதனால அழைப்போமா? சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
சித்தாரா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தா.
அத்தானை பார்த்தா பசந்து போய் நின்றாளா.
அத்தான பார்த்து அசந்து போயிருந்தா.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், எங்கிட்ட கேட்பதெல்லாம் தன்னாட வந்ததா, அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணு.
ஐ, நம்ம நாடகத்துக்கு 2 டான்ஸ்.
ஏய் நாசம் பத்து போறேன். கொண்டைய பார்த்து ஏமாந்தவா நிறைய சொல்லியிருக்கேன். ஆளு நல்லா மொக்க மக்கைவெல்லாம் பொம்பளையா பூலாந்தேவியாடா.
ஏய், எங்க அக்கா அப்படிலாம் பேசாதடா.
யாரு கருப்பு டிஷர்ட் யாரே சொன்னால உன்னத்தானா நல்லா இருந்திருக்க. இதே என் கிரகம் உன்னைய பிடிச்சா சரி.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார் சொன்னேன். வந்தாரை வாழ வைப்பது தமிழன் பண்பாடு.
சரி ஐயா, நான் நோத்தால வச்சிருந்தேன்.
ஐயா வந்திருக்கிறீங்க
என்னடி ஐயா
ஏய் ஐயா அப்பத்தாடா.
சார், அப்பு வந்திருக்கிறீங்க.
என்ன அப்பு அப்புன்னு உங்க அப்பு காணாம போயிடும்.
ஏய்
சரி, என் உடன் பிறந்த சகோதரர் வந்திருக்கிறீங்க.
என்ன கோத்தால எங்க அப்புன்னு கூட பிறந்தாங்க.
என்ன பேச சொல்றீங்க? தவறாதும் பேசணும்.
ஏ வாங்க போங்கன்னு கூப்பிடுறீ வெண்ண மகளை.
வாங்க போங்க,
போமாட்டேன். ஏன் உலகமே போச்சு, நான் போக
வாங்க போங்க.
முடியாது முடியாது.
பால் சாப்பிடுறீங்களா? ராமதாஸ் விட்டு பழத்தை சூம்புறீங்களா?
இல்ல எனக்கு பாலு வேணாம் பழமும் வேணாம்.
நான் என்ன தவறாதும் பேசலையே.
அந்த பழம் உனக்கு தான் வச்சிருக்கேன்.
அது ஜம்மு ராஜா கொண்டு கொடு.
பழம் கெட்டு போச்சு, பால் வத்தி போச்சு.
யார் நீங்க முதல்ல? யார் நீங்க முதல்ல?
உனக்கு புருஷனா ஹார்ட் ஒர்க் பண்ண வந்திருக்கேன்.
உனக்கு பொண்டாட்டியா ஒர்க் பண்ண என்னைய கூட்டு வந்திருக்காங்கடா வெண்ண.
நீ என் பொண்டாட்டியா?
நீ என்ன புருஷனாடா முதல்ல?
நீ மட்டும் பொண்டாட்டியா கிடைச்ச உங்க ஒப்ப மேல உன்னை மூக்காதட்டி அத்தை புரிவேன்.
நீ எல்லாம் எனக்கு புருஷன் இருந்தா என் ஒரு உலக்கைக்கு நீ தாங்க மாட்ட. ஒரே குத்துதான்.
அது உன்னையெல்லாம் 10 நிமிஷம்
உமி வேற அரிசி வேற புழுதி வேற தள்ளி விட்டு போயிருவான்.
மேடம், உங்களை எல்லாம் ஒரு 10 நிமிஷம் உத்து பார்த்தாலே ஒண்ணுக்கு போயிடும் கூட உள்ள ஓட்டு ஓடியா போயிருவேன்.
அடி என்ன பெத்த வசன பேரரசு அவர்களே, ஒத்த நிமிஷம் என்னைய பார்த்தவன்னா ஒத்து பாக்குறவன் உள்ள தூக்கி போட்டுக்குவானா. முண்டை பெரிய அனகொண்டா சைஸ்ல வச்சிருக்கிற, இத்தினூண்டு பச்சை மிளகா சைஸ்ல. அத நீ உள்ள போட்டு ஆட்டினா வெளியில போட்டு ஆட்டினாடா தரத்திரிய முடிச்சவன.
அந்த பச்சை மிளகால மிதமா நினைக்காத. இந்த பச்சை மிளகால உன் வாயில வச்சு பாரு, கடவைய பேத்து தான் விட.
ஆமா, டீசெண்டா பேசுறேன்னு சொல்லிட்டேன்.
என்ன நீ அன்டீசென்டா பிஹேவ் பண்ணாத miss Radha Selvi.
ஒழுக்கமா பேசுனீங்கன்னா மதியாதார் தலைவாசல் மிதியாத இருக்காங்க.
You respect my take respect, okay?
ஏ, இந்த இங்கிலீஷ் எல்லாம் என்னட்ட போத்தா போனது தள்ளாத.
என்ன நீ நக்கி புடுவ?
முதல்ல தமிழ்நாட்டுல பிறந்தா தமிழ்நாட்டு பேச பாரு.
நீ கத்தி பேச்சு காரியக்காரப்பட்டாக நினைக்காத.
நீ உருட்டு பேச பேச உருட்டு உலக பண்ணாடா.
பெரிய புடுங்கி பொண்ணு மாதிரி நீ அப்படி கிழிச்சு புடுவியா?
நீ பெரிய நக்கீர பரம்பரையை சேர்ந்தவனா? நீ அப்படியே புடிச்சு புடுங்கி போடுவியாடா?
நீ பெரிய அது
நீ என்ன பண்ண இதாடா? ஏன்டா என் பணியாரத்துக்கு படுத்து கிடந்தவன? ஏன்டா என் தோசைக்கு தொண்டாது கிடந்தவன?
ஏண்டிய தோசைக்கு தொண்டை மகன, ஏண்டிய மருதுக்கு மருது
ஏன் இடியாப்பத்துக்கு இடிச்சு கிடந்தவன? என் கரு சுய்யத்துக்கு சோம்பி போனவன? பேச்சுனா வெங்காயம்.
எங்கிட்ட வேக போ. ஏண்டி ஆப்பாளுக்கு அகட்டி கொடுத்த என் காலிப்பிள்ளருக்கு காலை தூக்குனவள, என் முட்டை போட்டாக்கு முந்திக்கிட்டு வந்தவள பேசுறி ஓத்தாமல.
பேசுறா, நீ பேசுறியா நான் பேசுறேன்? உன் தொண்டை கிளியன ஓத்தால பார்த்தா ஏன் தொண்டை கிளியன வாடா கொப்ப போட.
இல்லன்னா ஓன் தொண்டை ஓடி கொப்ப மகள. நீ எப்பேற்பட்ட ரவுடி முண்டை எனக்கு தெரிய முடியும்.
நீ எப்பேற்பட்ட சொரட்டன்னு எனக்கு தெரியுமாடா.
புதுக்கோட்டை உன் ஊருக்கு நீ பெருமைன்னா நாங்க சும்மா விட மாட்டோம்.
புதுக்கோட்டைன்னா என்ன பெருமை தெரியுமா?
என்ன பெருமை?
சொல்லுங்க. புதுக்கோட்டையிலேருந்து நான் வந்திருக்கிறேன்.
ஆமா,
பழைய கொட்டையை பூரா புதுப்பிக்கிறது தான் புதுக்கோட்டை.
இப்ப கலட்டி கொடுங்கப்பா ரெண்டு ரெண்டா புதுப்பிச்சு கொடுக்கட்டும்.
என்னத்துக்குடா அண்டா? ஏய் ஓசிலையா கிடக்கு.
யாரு பெண்மகளுக்கு எந்த அடக்கத்தை காட்டிலையும் முதல்ல நாவடக்கம் ரொம்ப முக்கியம்.
ஒழுக்கம் கட்டவன ஒழுக்கமா பேசுற. ஒரு ஆண் மகனுக்கு எந்த அடக்கம் கட்ட முதல்ல தன்னடக்கம் முக்கியமா.
நீ தன்னடக்கத்தோட நீ முதல்ல இருமா.
முதல்ல நீ நாவடக்கமா பேசுற.
ஒரு பொம்பளைக்கு ஆணவம் ரொம்ப இருக்க கூடாது.
முதல்ல ஒரு ஆம்பளைக்கு மண்டக்கணம் இருக்க கூடாதுடா.
மிஸ் ராதா செல்வி, ராணுவத்துல அழிஞ்ச ஆளை விட ஒன்ன போல ஆணவத்துல அழிஞ்சாலும் நிறைய பேர் இருக்கேன்.
மிஸ்டர் தங்கராஜ் அவர்களா, எப்ப வேணாலும் ஆணவத்தை அழியலாம். எங்கெங்க ஆணவம் இருக்கணுமோ அங்க இருந்துதான்டா ஆகணும்.
நீ ரொம்ப பேசுற.
நீ ரொம்ப பேச வைக்கிற.
இந்த உலகத்திலேயே ஆண்கள் தலை சிறந்தவர்கள்.
தலை சிறந்தவர்கள் பெண்கள் நான் சொல்றேன்டா.
ஆறு சொன்னா ஆம்பளை இல்லாம ஒன்னால ஒண்ணு புடுங்க விட முடியாது.
யாரா சொல்றது? பொம்பளை இல்லாம உன்னால எதுவுமே செய்ய முடியாதுடா.
இங்க பார், 4 மயிரா இருந்தாலும் சொந்த மயிறு என் ஒரிஜினல் மசுரு.
என்ன? ஆமாண்ணே.
ஆனா அந்தந்த கூட்டத்துல ஒட்டு மசுரை வச்சு ஊரா மாத்திர கிறுக்கு முண்டை உனக்கு மண்டையில மட்டும்தான் ஒட்டு.
சொல்லுங்க மாமா, ரொம்ப பேசாதீங்க.
வாய் ரொம்ப ரொம்ப பேசுற.
பெண்கள்லாம் கொஞ்சம் நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்பத்தான் அவன் உனக்கு பெண்கள்ட்ட தெரியுதா?
அசிங்க ஆபாசம் இதெல்லாம் எனக்கு பிடிக்காத பெண்மணி யாருன்னா நான் மட்டும்தான். ஒத்த வார்த்தை கெட்ட வார்த்தை எதுவுமே பேசிருக்க மாட்டேன். பெரிய மனுஷன் கொஞ்சம் நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
அடி முண்டை பேசுன நீ தானடி. நான் பேச மாட்டேன். இதெல்லாம்
படிதாண்டா பத்தினி என்றால் நான் தாண்டா.
நீ எப்படி தாண்டுவ? குதிச்சுல ஓடுவ. நீ எப்பேற்பட்டாலும் தெரியும்.
ஆம்பளை பெரிதா ஆம்பளை பெரிதா பேசுறீங்கல்ல, ஆம்பளை நீங்க எதை வச்சு பேசுகிறீங்க?
ஆமா, இங்க பாரு, என்னைக்கு ஒரு ஆம்பளை பெருதுன்ற உணர்றான் தெரியுமா?
என்ன
என்னைக்கு உன் கழுத்துல திரி நாட்டுங்கிற 3 முடிச்ச போட்டோமோ அன்னைக்கு புள்ள ஆம்பளை நாதியத்து உட்கார ஆரம்பிச்சுட்டான். கூட பிறந்து அண்ணன் தம்பிட்ட பேச முடியல, அக்கா தங்கச்சிட்ட பேச முடியல, பெத்த ஆத்தா இப்படி பேச முடியல. கட்டுன புருஷன் இந்த முதராத்திரின்னு எவன் கண்டுபிடிச்சானோ அந்த முதராத்திரில பொண்டாட்டி புருஷன் மண்டைய புள்ளாம் கழுவும். பாத்திருக்கீங்களா?
என்ன ஓ வரைக்கும் நைஸா கிளம்புது? என்னவா
ஒண்ணுக்கு இருக்க போவாப்புல போயிட்டு வந்துட்டு வேலையை பாரு, சுரு சுருட்டு குழி பறிக்க விட மாட்டோம்.
நைஸா போகுது தள்ளிக்கிட்டே. எங்க
இங்க பார், ஒரு ஆம்பளை என்னைக்குமே தன்மானத்து சிங்கம் மிஸ் ராதா செல்வி.
சரிங்கண்ணே.
நாங்க சொன்னோமே இந்த முதராத்திரி அன்னைக்கு பொண்டாட்டி புருஷன் மண்டபம் கழுவுதுன்னு.
ஆமா, என்ன காரணம்?
என்ன காரணம்? அன்னைக்கு இந்த புருஷன் என்ன சொன்னாலும் ஈயும் போடுவேன்.
ஏன்?
மடியில படுக்கப்பட்டு அப்படியே கொஞ்சிறது. முதராத்திரி அன்னைக்கு மாமா என்னடா சொல்லு குட்டி மா, இன்னும் ஒரு வாரம் தான், அப்புறம் கோத்தால விரட்டியே விட்டணும். சத்தியமா விரட்டிடுறேன், சத்தியமா. ஏன் இங்க ஈயும் போட்டாதான் முண்டை எல்லாத்தையும் பண்ண விடுவா.
ஓ
கடைசிப்பேன். கடைசியில ஒரு வார்த்தை சொல்லும் இந்த பொம்பளை ஆளு, அத்தா அத்தா என்னடா செல்லக்குட்டி, நீங்க மட்டும் இல்லைன்னா நான் செத்துருவேன், அப்படியே உத்தரத்துல தொங்கிருவீங்க.
என்ன? அத்தான் சொல்லுங்க மாமா.
இந்த அத்தான்னு பொம்பளையா சொல்றீங்க பத்தில, இந்த அத்தானுக்கு முதல் என்ன விளக்கம் தெரியுமா?
ஆமா, என்ன விளக்கம்?
நிறைய பேர் நினைக்கிறேன் பாசம் உண்டு, அம்புட்டு வேஷம்.
ம், ஏன் அத்தான் அத்தான்?
அத்தான் அத்தான், நீ சம்பாதிக்கிற காசை புள்ள நான் புடுங்கத்தான், இந்த காசை எங்க ஆத்தா வீட்டுக்கு கடத்தத்தான், உன்னைய தனி கொடுத்துறம் கூட்டிக்கிட்டு நான் ஓடத்தான், கடைசியில மகளிர் ஸ்டேஷன்ல படுத்துக்கிட்டு மேடம் என் புருஷன் தோட்டத்தான், என் சங்கிலியத்தான், என்ன நோனியத்தான்.
ஆமாத்தான் ஆமாத்தான், அட ஆமாத்தான். மன்னித்திருங்க, உங்க அளவுக்கு எனக்கு பேச தெரியாது. கையை போடாத, ஓசிலே மங்களம் பண்ணி நொட்டிட்டு போயிடுவேன். போ மூதேவி.
மேடம் இது ஒண்ணுதான் எனக்கு மிச்சம்.
நீங்க சொன்னீங்களே 3 not, 3 நாட்னா என்ன? 3 முடிச்சு.
எஸ்
3 முடிச்சு நக்கிறதுக்கா போடுற? ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முடிக்க வேண்டியதானே. 3 முடிச்சு அப்படியே 50,000 ரூபாய்க்கு தாலியை வாங்கி திக்கு திக்குன்னு தொங்க விடுற. உன் முகரையில முள்ள விட்டு அடிக்க. 10 ரூபாய்க்கு நூலு கண்டை வாங்குற, 50 ரூபாய்க்கு மஞ்சள் கிழங்க வாங்குற. அதை நல்லா அரப்ப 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 அரப்பன்னு அரைச்சு அந்த நூலில் தடவி அதுக்கு ஒரு ஐயரை கொண்டு வந்து ஓம் குண்டாயிரம் நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் ஊமனாய நமக அப்படின்னு ஓதி விட்டு அதுக்கு சொந்த பந்தத்தெல்லாம் கூட்டு வந்து அதுக்கு 4 கடாயை விட்டு என்ன நல்லா ட்ரிங்க்ஸு நல்லா குடிமகனே அப்படியே அங்காளி பங்கெல்லாம் கூட்டு வந்து விருந்து வச்சு, என்ன காரணம், நீ புரோட்டாவுக்கு மாவு பண்ணிடுறதுக்கு ரெடி ஆயிட்ட.
எஸ்
This is முதல் ராத்திரி.
that's all.
வாயில மண்ணு விழுந்துட்டு போக, அவன் கையில கட்ட முளைக்க, அவன் இதிகாசத்துல ஏத்த காய்ச்சி ஊத்த, அந்த பிள்ளைய நல்லா படிச்சு பெத்த தாய் தப்பனுக்கு நல்லா சம்பாரிச்சாவது போடுங்க.
ஏய் நோ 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 நோ,
அந்த 13 வயசுலையும் 15 வயசுலையும் ஒண்ணுமே தெரியாத பிள்ளைகளை கல்யாணத்தை பண்ணி கொடுத்து புரோட்டாவுக்கு மாவு பண்ணிடுற மாதிரி பிணைஞ்சு என் தாய் தப்ப வீட்டுல இருந்து என்னை ஆப்பிள் பழம் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கொடுத்து விடுவாங்க.
நீ ஆப்பிள் பழம்.
இவன் குரங்கு கையில கிடச்ச பூமாலை மாதிரி குதறி எடுத்து சும்மா இருக்கிற வயல பலூனு மாதிரி வீங்க வச்சு அதுக்கு 2 லட்சம் ரூபாய் பிரைவேட் ஆஸ்பத்திரியில செலவு பண்ணி இவன் மாதிரியே புள்ள பக்க வச்சு அடுத்த பிள்ளைக்கு அக்ரிமெண்ட் போடுவான். நீங்க சொன்னீங்களா அத்தான் என் தோட்டம் அத்தை, என் கொலுசு அத்தை, என் நோனி அத்தை, அண்டா இழிச்சவா புண்ணாக்கு.
ஆமாடி. ஏய் ஹலோ,
நாங்க வர்ணிக்கிறத நீ பேசுறிய, நீ வர்ணிக்கிறிய பொம்பளையில என்ன வர்ணிக்கிற?
ஆமா
அஷ்டலட்சுமிம்பேன், தர்மலட்சுமிம்பேன், மகாலட்சுமிம்பேன். எப்ப இவன் ஜோலி பார்த்து முடிக்கிற வரையும். இவன் ஜோலி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த செகண்ட்ல ஏண்டி செவ்வாய் தோசை பிடிச்ச முண்டை அப்படிம்பேன். இந்த நார வாய் பேசும், நல்ல வாய் நான் பேசுவேனா?
எஸ். ஏன் நீ பேச மாட்டியா?
கல்லானாலும் கணவர், புல்லானாலும் புருஷர்.
நம்பிட்டேன், பொழந்தது போ.
நீ என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் சரி, நீ என்ன மொல்ல மாறித்தனம் பண்ணாலும் சரி, அனைத்தையும் சகித்து வாழ்ற இனம் என் பெண் இனம்னு நான் சொல்றேன்.
முடியாது மேடம்.
உன்னால முடியுமா முதல்ல?
சகித்து வாழ்றோம்ன்றிய உன் பெண் வர்க்கம் தானே அம்பிட்டு உட்காந்துருக்கு.
ஆமா மேடம்,
எங்க நீங்க சகிப்பு தன்மையோட இருக்கிறத இப்ப நிரூபிச்சு பாப்போமா?
எப்படி
நீ சகிப்பு தன்மையோட வாழ சொல்றிய, உன் பெண் வர்க்கத்துல இப்ப கேக்குறேன். எங்க இங்க நாடகம் பாக்குற பெண்கள்ல எத்தனை பேர் உங்க மாமியாவோட உட்காந்து நாடகம் பாக்குற கை தூக்குங்க.
தூக்குங்க கைய. என்ன அப்படி அமைதியா உட்காந்துருக்கீங்களா?
ஒரு ஒம்பளை இல்ல, ஃபுல்லா போட்டு தள்ள தெரியுதுங்க.
அப்புறம் சகிப்பு தன்மை.
சரி மன்னிச்சிருங்க ஐயா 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 மன்னிச்சிருங்க ஐயா.
அம்பிட்டு வீட்டுல விட்டுட்டு இங்க வந்துடுறாங்க.
ஏன் வர்க்கத்தை சொல்றீங்கள?
எஸ்,
மாமியாவோட உட்கார்ந்து நாடகம் பார்க்குற பெண்கள் கையை தூக்குங்கன்னு. ஏன் வர்க்கம் தூக்கலையா? சில மனக்கசப்புகள் அவங்களுக்கு இருக்கதான் செய்யும்.
ஆஹா,
உன் வர்க்கம் எத்தனை பேர் உட்காந்துருக்காங்கல்ல?
கேட்டு பார்.
கேட்டு பார்க்குறேன்டா. சாண்டை குட்டிக்கு இறங்கிடுற, கேட்டு பார்க்குறேன்.
ஹலோ, அதெல்லாம் நான் குடிக்க மாட்டேன்.
உன் வர்க்கம் என் பொண்டாட்டிக்கு தெரியாம நான் எந்த வப்பாட்டியுமே வைக்கலன்னு கையை தூக்க சொல்றா பாப்போம்.
சிவசிவா சிவசிவா, ஒரு வைக்க தூக்கலையே மேடம். அது வந்து நாங்க ட்ரைனிங்க்கு போற இடம்.
யாரு குண்டை தூக்குற குண்டை அந்த பாக்கெட்டு பாக்குறத பாரு. காப்பா கட்டி இருக்கிற உன் காப்பா அருந்து போய நினைச்சுக்க.
ஹலோ,
கொடுக்க வேண்டிய 40 ரூபாயும் கொடுக்க வேண்டாம். குண்டி வரத்த கும்பு
அவர் காப்ப கழட்டிட்டு டீப்பு போட்டு வரலாம் பாரு.
பேசுறா. உனக்கு என்னடா தெரியும் முதல்ல?
ஒரு பொம்பளை பிள்ளை நீ பேசுறிய, நாங்க சும்மா இருக்க வயிற பலூன் மாதிரி வீங்க வைக்கிறோம்னு எல்லா பேரும் இதை உன்னை சொல்லிடுறீங்க.
என்ன பேசுற? ஆமா என்ன?
நாங்க 10 மாசம் சுமக்கிறோம், 10 மாசம். நான் கேட்கிறேன்,
ஏய் என்ன போன் வருது உனக்கு? யாரு? ஏய்
கருப்பு பனியனு இம்மிடியா இடத்த காலி பண்ணிரு. உன் செல்லை வித்துட்டு தெருவில் கழுத்துல செயின் வேற போட்டு அந்த முண்டைக்கு மின்னுது. ஏன் கவரிங்க?
என்னைய தவிர எவள்கிட்டயாவது பேசுன உனக்கு குஞ்சுல எலும்பு சம்பளத்தை கொட்டி தொங்க விட்டு வேண்டாம்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
சொல்லுங்க மாமா,
எப்படியோ உனக்கு கிளம்புறதும் கிளம்பாம போக போகுது.
சொல்லுங்க மாமா.
ஹலோ மேடம், ஒரு விஷயம் தெரியுங்களா?
என்ன சார்? என்ன?
ஒரு பொம்பளைக்கு இம்புட்டு வாய் ஆகாது.
ஒரு ஆம்பளைக்கு பொம்பளை இப்படி பேசுறாங்கன்னா அதுக்கு யாரு காரணம் தெரியுமா?
யாரு காரணம்?
கத்த புருஷர் தான் காரணம்.
அப்படி பேசாத, ரெண்டு பேருமே வாயை அடக்கி கத்துக்கிறேன்னு.
ஏ இப்ப நான் கேக்குறேன், கல்யாணம் பண்ணி சும்மாவா எங்களை மணமகளா கூட்டு வர்றீங்க?
என்ன ஏன் வேற எப்படி குட்டி வராங்களா?
என்ன வாங்குறீங்க நீங்க?
என்ன வாங்குறா?
எல்லாமே கலந்து வாங்குறீங்க.
என்ன
மிக்சில இருந்து வாங்குறீங்க, கிரைண்டர் வாங்குறீங்க, வாஷிங் மிஷின் வாங்குறீங்க, ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க. எங்களை படுத்து உருட்டுறதுக்கு இத்த தண்டி 35,000 ரூபாய்க்கு படுத்து உருற பஞ்சு மெத்த கட்டுலும், அதுவும் இலவம் பஞ்சு தான் வேணுமா? அவங்க நக்குற நக்குக்கு முதல்ல என்னடா
தேவையெல்லாம் பேசக்கூடாது. நாங்களா முத கேட்கிறோம், உன் வீட்டுல சீர் வருஷ பரிசம் போடுற வரைக்கும் உங்க முகர கட்டையை நாங்க பார்க்கவே மாட்டோம்.
வேற?
ஏதோ அன்னைக்கு தான் உங்க முகர கட்டையை பாக்குற. நீ கோத்தா உங்க நான் டார்ச்சர் பண்ணி வாங்கிட்டு வர்ற. ஏன் வாங்கிட்டு வர்ற? ஏன் உங்க முகர கட்டைக்கு அம்மி அரிச்சா கை மசுறு கடுக்கு முண்டு நோத்தா விட்டு மிச்சியோட வர்ற. உட்காந்து மாவாட்டினா உன் குண்டி கடுக்கும்னு கெரண்டரோட வர்ற. புருஷனை புள்ள 300 ரூபா வேலைக்கு விரட்டி விட்டுவிட்டு நீ தான் உருள்ற. 40 வேலை நோத்தா வீட்டுல சங்கிலி வாங்கி வந்தாலும் முன்ன தூக்கி போட்டுக்கிட்டு என்னையும் பாரு இதையும் பாரு நாயா திரியிற. ஆம்பளை உன் சங்கிலி எப்படி அதுன்னு போயிடுவான்னு நாங்க பொட்டலாயி பின்னாடி திரிற கெடரி நாய் மாதிரி நாயா திரியிறோம். இதுல வேலை இந்த மயிறு சொல்றான், நாங்க அதை கொண்டு வரோம் இதை கொண்டு வரோம். நான் இதை தவறாவே சொல்லல. உங்க அம்மா அப்பா நம்ம மக கஷ்டப்படக்கூடாதுன்னு இம்புட்டும் கொடுத்து விடுறாங்க. நான் கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி ஆண் வர்க்கத்தின் சார்பாக, தாம் மக கஷ்டப்படக்கூடாதுன்னு இம்புட்டு சீர்வரிசை கொடுத்து விடுறோம். ஓத்தான் ஒப்பே நம்ம மகளை கட்டிக்கிட்டு வாழ போற மருமைய டெய்லி வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏன் கோத்தா வீட்டுல ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தா குறைஞ்சாடி போவாங்க?
நான் காடை சொருக காசு எடுத்து உன்கிட்ட கொடுப்பேன்ல, நான் வேலைக்கு போய் நக்கன்னு நீ பகமான வீட்டுல ஓக்கார.
மன்னிச்சிருங்க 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 சங்கம் தங்கராஜ் அவர்களே. நான் இனிமேல் எதுவுமே சொல்ல மாட்டேன் உங்கள்கிட்ட. சொல்ற அளவுக்கு இல்லை நிலைமையெல்லாம் மாறிக்கொண்டு இருக்கிறது.
என்ன
எந்த வசனம் பேசுனாலும் அதை அப்படியே ஏற பிடிச்சி பேசுறீங்க பார்த்தீங்களா, அந்த அறிவு களஞ்சியமே நீங்க தான்.
ஏன் ஏறி பிடிச்சு பேசுறேன்?
பொம்பளை கூட தோத்து போயிருமாடா. புரணி பேசி பொச்சுக்காப்பு பயல இப்படி பேசுறியடா, ஒரு பொம்பளை கூட தோத்து போயிரும்டா.
நக்கு யாரையும் பிடிச்சு ஆம்பளை ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டேன்டி.
விட்டு கொடுத்து நக்குன. நீ சொன்னிய கொண்டு வர மிக்சியில தான் சட்னி அரைக்கணும், அதை தான் நாக்க போட்டு நக்குற.
நான் அதை செய்ய மாட்டேன். நான் ராமர் இருக்கா.
கொண்டு வர அந்த கிரைண்டர்ல மாவு போட்டு அரைச்சுதான் அந்த இட்லியை சாப்பிடுற.
சிவ சிவா சிவ சிவா.
அந்த கொண்டு வர வாஷிங் மிஷின்ல துணியை துவைச்சு தான் வெண்மையா போட்டுக்கிட்டு போற. நாங்க கொண்டு வர அந்த அந்த கட்டில் மெத்தல தான் எல்லாமே பண்ற. அப்புறம் நீங்க கேட்டீங்களே, நம்மளுடைய தாய் தப்ப நம்முடைய மகன் நல்லா இருக்கணும் ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தா நான் குறைஞ்சா போயிடுவா. I think யோசிக்கக்கூடிய விஷயம்தான்.
ஓஹோ.
நீங்க சொன்னீங்களே ATM machine, what is this ATM machine? நாங்க தான் கல்யாணம் பண்ணோன்னு உனக்கு பெரிய மிஷினா தூக்கிக்கிட்டு வரோமே. டவக்குன்னு ஓட்டுக்கலாம், டவக்குன்னு எடுத்துக்கலாம், டவக்குன்னு போட்டுக்கலாம், டவக்குன்னு எடுத்துக்கலாம்.
அதில் 1000 ரூபாய் எடுத்துக்கிறவா?
மாப்பிள
அப்ப மேடம் ஏடிஎம்ல வரவே முறையெல்லாம் காடை சொருகுவானே,
ஏமா ஏய்
மாப்பிள சொல்லுங்க அவசரம்.
என்ன பண்ண?
ஏமா அவசரமா ஒரு 1000 ரூபாய் தேவைப்படுது, போட்டு எடுத்துக்கிறவா?
உன் காடு தேய்ச்சி,
அங்க எடுத்துட்டு போங்க.
உன் காடு தேய்ச்சி 35 வருஷம்.
ராமதாஸ், நீ இங்க காடை சொருக நினைக்காத, உன் காடு உள்ள மாட்டிக்கிற. நம்பரெல்லாம் தேஞ்சு போயிரும், அழிஞ்சு போயிரும். ஏன்னா அந்த மசின் ஏற்கனவே புகை தள்ளி கிடக்குது. மிஸ் ராதா செல்வி, இங்க வாங்களே, கிட்ட வா, இங்க வா,
சொல்லுங்க. இல்லனே இல்ல, நான் ஆண்கள்லாம் எனக்கு கையை பிடிச்சா ஒரு மாதிரியா இருக்கும்.
பொய்.
இங்க வா,
நடிப்பா கள்ளி.
எங்க அக்கா அப்படித்தான் நடிக்க, நம்பாதடா.
இங்க வா.
ஐயோ என்னை தொடாதீங்க, ஒரு மாதிரியா இருக்கு.
ஏ முந்தான
நான் பேச்சு மட்டும்தான் அப்படி பேசுவேன்,
வேற ஏதாவது தொடுவியா?
தொட்ட அப்படிக்காதா? ஏன்னா அன்னைக்கு வேணுங்களா அமுக்கிறப்ப சும்மா கிடந்த.
வேற ஆளு.
ஒரு விஷயம் தெரியுமா? இரு, ஏய் இருங்க இருங்க, நான் ஒரு உண்மையை சொல்றேன். நாங்க ரெண்டு பேரும் இருடி ஓத்தாமல நினைச்சுக்கோ, ரெண்டு பேரும் பப்புன் டான்ஸ் தான் உங்க எல்லா பேருக்குமே தெரியும். இது வந்து நாங்க பேச வேண்டியது வேற வழி இல்லை. பப்புன் டான்ஸ் நாங்க என்ன புராணமா பேச போறோம்? ஆனா உண்மைக்குமே இந்த நடனமங்கை ராதாச்செல்வி யார் தெரியுமா? டே மதனு, இது யார் தெரியுமா?
யார் மாப்பிள?
ராதாச்செல்வி வந்து உண்மைக்குமே எனக்கு சித்தி.
ஆமாடா, நல்லா நொட்டு நொட்டுறாடா.
நல்லா சித்தி சித்தி நல்லா நொட்டு நொட்டுறியடா.
சார், அது நடிப்பு.
தங்கராஜ், ஒரு விளையாட்டு போல நான் பேசலை, ஒரு கண்டிஷனாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
என்னங்க?
மாதம் 30 நாள் நீங்கள் தான் வரீங்க எனக்கு, அது ஊர் உலகத்துக்கே தெரியும்.
சரி,
ஏதோ நம்ம வயிற்று பொழப்புக்காண்டி பேசுகிறோம், அது வேற விஷயம். ஆனால் நான் வந்திருக்கக்கூடிய மேடையில் இந்த சின்ன பிள்ளையெல்லாம் உட்காந்துருக்கு, படிக்கிற பிள்ளையெல்லாம் உட்காந்துருக்காங்க. அவங்களாம் என்னை பார்த்து ரொம்ப தவறாக எடை போட்டுறக்கூடாது.
பாத்தியா எங்க அக்காக்கு எவ்வளவு நல்ல எண்ணம்.
என்னடா டான்சரு அதனே அமைதியாக உட்காரு சரியா?
ஏய்
வந்திருக்கக்கூடிய டான்ஸரு என்ன இவ்வளோ கேவலம் அப்படிலாம் என்னை யாரும் எடை போட்டுறக்கூடாது. நான் அப்படிப்பட்ட தவறான ஆள் கிடையாது. பால் வடிகிற முகம் எனக்கு. ஆமாம், நான் சொல்ல கேள்ற, ஒரே அடி அடிச்சு கடாப்பில் உடச்சு போடுவேன்.
உனக்கு
டீசெண்டாக பிக்கப் பண்ணு. ஓகே,
ஏய் ஏய் தங்கராஜே ஒழுக்கமா பேசுறா.
சரி சரி.
பெண்கள்லாம் என்னை ஏற எடுத்து பார்க்குறாங்கன்னா என்ன காரணம் தெரியுமா? கோடியில் ஒரு பெண்மணி. இந்த மாதிரி ஒரு பொம்பளைய நம்ம உலகத்திலேயே நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம்.
அந்த பேர் செருப்புட்டு அடிச்சிருந்துருக்கானே, விட்டுட்டாங்க.
சரியா? நான் வந்திருக்கக்கூடிய மேடையில் இந்த கெட்ட வார்த்தை பேசுறது, இந்த பேட் வாய்ஸ் யூஸ் பண்ணுறது, இந்த அங்க தொடுறது, இதெல்லாம் தொட்டினா எங்கள் மாமாவுக்கு கோவம் வரும்.
சோ
ஒழுக்கமாக பண்ணணும். ஓகேவா? சரி.
கருப்பு பனியனு இம்மீடியட்டா நீ இடத்த காலி பண்ணிரு.
எந்திரிச்சிட்டேன். செய்யறதோட சரியா.
ஏய் உக்காரியா உக்காரியா. ஐயோ ஐயோ ஓடுறானே மனுஷன், நாசமத்து போக கிளப்பிட்டாலே, நல்லா நாடகம் மொத்த புண்ணியமான வரட்டிட்டாலே. போயிட்டாரு. ஏய் உன் இடியம்மன் காணாம போயிட்டாண்டி, ஓடிட்டா மனுஷன்.
என்ன மாமா அங்கே எனக்கு மாமா இங்கே உட்காந்து தெரியலன்னா அங்கே உட்காந்து தூரத்தில் பார்க்குறீங்களா?
உன்னை சைடு ஆங்கிள் பாக்குறாரு.
ஓகேங்க மாமா. சைடாக பார்க்குறீங்களா? பாருங்க மாமா.
அந்த ஆளு சைடு ஆங்கிள் பாக்கலடி, இங்க பாக்க ஒப்பாம அங்கிட்டு ஓடிட்டா.
யோ நண்பா, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்க. எங்க அக்கா அவ்வளவு நேரம் சொன்ன பூரா உலக பொய், எதையும் நம்பிடாத.
இங்க யாருங்க மிஸ் ராதா செல்வி, ஆயிரம் விஷயம் பேசினாலும் நீங்கள் நானும் வந்தது வேலைக்கு தான்.
சரி, ஓகே, ம்
அந்த வேலையை நம்ம சரியா பார்க்கணும்ல. அப்ப உனக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன், நல்லா பேசுறீங்க.
கொடுங்க. நானும் உனக்கு ஒரு வாய்ப்பு தரலாம் தான் பார்க்குறேன்.
இங்கு ராதாச்செல்வி அவர்களுக்கு அண்ணன் 100 ரூபா அன்பளிப்பு. தங்கராசன் எனக்கும் செஞ்ச அண்ணன்.
எனக்கு அன்பளிப்பை வாரி வழங்கி அன்பு அண்ணன் அவர்களுக்கு, அவர்கள் குடும்பத்தார் அவர்களுக்கு எனது சார்பாகவும் என் கணவர் தங்கராஜ் அவர்கள் சார்பாகவும் நன்றி.
இப்பத்தான் ராமதாசன் தான்.
என்ன இப்பதான் ராமதாச சொன்னா? ஐயோ எப்பா.
ஆனா ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா புருஷனை மாத்துறாடா.
மேடம் நான் கேட்கிறேன், உங்களுக்கு மொத்தம் எத்தனை புருஷன்?
45 புருஷன்,
ஏய்
44 பேரை கொண்டிருக்கா.
அஞ்சாவதா நீ செத்துரு.
பொய் நோட்டை எடுத்துட்டு வர்றேன், எண்ணி பாப்போம்.
ஒரு குயர் நோட்டு நம்பி இருக்கும்டா. அதனால செஞ்சா செய்வீங்கல்ல மிஸ் ராதா செல்வி, செய்வீங்கல்ல? ஏன்னா வளவன்னு பேசினா வாங்கி தாங்கிட்டு வருஷம் வருஷம் பிள்ளை பத்த மொத்த குடும்பத்துக்கு.
செய்வேங்க மாமா. ஏய் ப்ரோ, டேய் என்ன அங்கிட்டு போய் உட்காந்துட்ட? I love யூடா.
ஐயோ அப்ப எங்க?
சூப்பர்.
ஹலோ, நீனு நானும் இனிமே சகல. ஓகே, வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க மாமா.
சாப்பிடு சாப்பிடு, ஆண்டே கொடுத்த சொத்து ஆளுக்கு நாலு குத்து சாப்பிடு.
சாப்பிடு. விசில் வந்துருச்சு எதுக்கு?
ஓ my God. செய்வீங்களா?
அவன் எப்படி பாக்குறான் பாருடா.
விடுமா சாப்பிடு, அம்மா வாங்கி சாப்பிடு. 10 ரூபாய் அளவுக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, பக்குவமா எடுத்து தாரே பக்கத்துல வாடி, கம்பிக்கார வேட்டி கட்டி கச்சிதமா துணையிருந்து 10 தர சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன்.
அடி கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா? என் பஞ்சவர்ணம் என் மேலதான் ஆசை இல்லையா?
உனக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா? யாராதா செல்வி என் மேலதான் நோக்கம் இல்லையா?
10 ரூபாய் அளவுக்கு துணி.
பட்டணத்து சிலுக்கு துணி பக்குவமா எடுத்து தாரே பக்கத்துல வாடி.
மாமா, ஏ மாமா, வாடா வாடா.
எவன் செய்யறா, நான் செஞ்சா என்ன வலிக்குது?
டேய் என்னடா சீட்டு
இந்த வட்டம் குலுக்கு சீட்டு எனக்கு விழுந்திருக்கு.
சரி.
இப்ப நான் தான் செய்வேன்.
உனக்கு விழுகல பொய், தம்பிக்கு விழுந்துருச்சுடா.
அப்படியா? உன் பேர் என்னையா?